பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. நீங்கள் எந்த காரியத்துக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்தில் தேவ சித்தம் வெளிப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சிலருக்கு தாயிருந்து தகப்பன் இருக்காது, தகப்பன் இருந்து தாய் இருக்காது, சிலருக்கு ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய படிப்பு, அடிப்படை தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, அவர்களை கவனிக்கிற அந்த காப்பகத்துக்கு விசேஷமாக சொந்தக்காரங்க கவனிப்பாங்க. அவங்களுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், அந்த இரக்க சுபாவத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். எல்லா குழந்தைகளையும் கர்த்தர் நேசிக்கிறார். தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்காக பாரத்தோடு ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார் என்று சொல்லி வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கப்பர்நகூமை மையமாய் வைத்துதான் ஊழியம் செய்தார். சுற்றி பகுதிகளிலே, நாடுகளிலே ஊழியம் செய்தார். இந்த கப்பர்நகூமிலே ஒரு வீட்டிலே வந்து இயேசு போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது திமிர்வாதக்காரனை, இந்த திமிர்வாதம் என்ற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமத்துல பேரலைஸ் என்று சொல்லி போட்டிருக்கிறது. அப்படின்னா கை கால் செயலிழந்த சூழ்நிலையே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் அவனுடைய கை கால் செயல்படாமல் போய்விட்டது. ஆகவே ஒரு நான்கு பேர் சேர்ந்து அவனை தூக்கி கொண்டு இயேசுவுக்கு முன்பதாக இறக்குகிறார்கள். இயேசு அவனுக்காக உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த கை கால் செயலிழந்தது, அந்த திமிர்வாதம் எதனால் வந்தது என்று சொன்னால், அப்பாவத்தினால வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு அவங்களுடைய விசுவாசத்தை கண்டாராம். இன்றைக்கு கூட நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார். சிலருக்காக சிலர் ஜெபம் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அந்த ஜெபிக்கிறவங்க விசுவாசத்தை பார்த்து பலவீனமா இருக்கிறவங்க, வியாதியா இருக்கிறவங்க, செயல் முடியாத உறுப்புகள் எல்லாம் செயல்பட முடியும். ஏனென்று சொன்னால் அவனால் நடக்க முடியாது, ஒன்று செய்ய முடியாது. இயேசுவுக்கு முன்பதாக இறக்குகிறார்கள். இயேசு எல்லாருக்கும் முன்பதாக அவர் இந்த வார்த்தை சொன்ன உடனேயே அந்த மனிதனுடைய கை கால் செயல்பட ஆரம்பித்தது. எல்லாருக்கும் முன்பதாக நடந்து போனானாம். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டதாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கூட உங்க விசுவாசத்தை பார்க்கிறார். ஒருவேளை குடும்பத்துல யாராவது சில பலவீனத்தோடு இருப்பாங்கன்னா அவங்களுக்கும் ஆண்டவர் ஆறுதல் கூறுகிறார், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவர் பலவீனப்பட்டவர்களை அவர் ஒருபோதும் புறம்பை தள்ள மாட்டார். வேதம் சொல்கிறது, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பை தள்ளுவதில்லை என்று சொல்லி. பலவீனமானவர்கள் இயேசுவிடம் வரலாம். அது மாத்திரமில்ல, உடல் நல குறை உள்ளவங்க வரலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, இயேசு அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறவர் மாத்திரமல்ல, சுகத்தையும் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க விசுவாசத்தை இயேசு பார்க்கிறார். உங்களுக்கு விசுவாசத்தின் அளவு இன்னும் வலுவாகட்டும், இன்னும் உறுதியாகட்டும், இன்னும் பெரிதாகட்டும். இயேசு இருக்கிறார். நான் பண்ணுகிற ஜெபத்தில் இயேசு அற்புதம் செய்வார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த விளக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொன்னீர், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நீ சொன்னீர் ஆண்டவரே. அதே போல யாருடைய பாவமாவது ஆண்டவர் இருக்கும் என்று சொன்னால் அந்த பாவத்தை மன்னித்து அவங்களுடைய உறுப்புகள் செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பலவீனங்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நீர் பெரிய காரியம் செய்வீராக. விசேஷமான கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவுள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை பார்க்க கிருபை பாராட்டுவீராக. இந்த நாள் முழுவதும் தேவக்கரம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.